ஆசியாவிலேயே மிகப்பெரிய தேரான திருவாரூர் தியாகராஜர் கோவில் தேரோட்டம் காலை 9 மணிக்கு தொடங்கியது. லட்சக்கணக்கான பக்தர்கள் பங்கேற்று ஆரூரா தியாகேசா என்ற கோஷத்தோடு தேரை வடம் பிடித்து இழுத்து வருகின்றனர். சைவ தலங்களில் முதன்மை தலமாக விளங்கும் திருவாரூர் தியாகராஜர் கோவிலில் பங்குனி உத்திர திருவிழா கடந்த மாதம் 15ஆம் தேதி கொடியேற்றத்துடன் தொடங்கியது. அதனைத் தொடர்ந்து தினம்தோறும் சுவாமி வீதி உலா காட்சிகள் நடைபெறுகிறது. முக்கிய நிகழ்வான தேரோட்டம் இன்றைய தினம் நடைபெற்று வருகிறது. இதனையொட்டி தியாகராஜர் நேற்று இரவு ஹஜாபா நடனத்துடன் கோவிலிலிருந்து புறப்பட்டு தேரில் எழுந்தருளினார். அதனைத் தொடர்ந்து இன்று காலை 9 மணிக்கு தேர் வடம் பிடிக்கப்பட்டது. மாவட்ட ஆட்சியர் மோகனச்சந்திரன், சட்டமன்ற உறுப்பினர் பூண்டி கலைவாணன், நாடாளுமன்ற உறுப்பினர் செல்வராஜ், காவல் கண்காணிப்பாளர் கருண்கரட், பாஜக மூத்த தலைவர் ஹெச் ராஜா ஆகியோர் தேரை வடம் பிடித்து இழுத்து தேரோட்டத்தை தொடங்கி வைத்தனர். இதில் தமிழகம் மட்டுமின்றி வெளிமாநிலங்களையும் சேர்ந்த லட்சக்கணக்கான பக்தர்கள் பங்கேற்று ஆரூரா தியாகேசா என்ற கோஷத்துடன் தேரை வடம் பிடித்து இழுத்து வருகின்றனர். ஆழித்தேர் என்ற பெயருக்கு ஏற்றாற்போல் இத்தேரானது 96 அடி உயரமும் 350 டன் எடையும் கொண்டு பிரம்மாண்டமாக ஆடி அசைந்து 4 ரத வீதிகள் வழியாக வலம் வந்து கொண்டிருக்கிறது. இதற்கான முன்னேற்பாடு பணிகள் மாவட்ட நிர்வாகம் சார்பாக ஏற்பாடு செய்யப்பட்டுள்ளது. மாவட்டம் முழுவதிலிருந்தும் பொதுமக்கள் எளிதாக வந்து செல்ல பல்வேறு வழித்தடங்களில் பேருந்துகள் இயக்கப்பட்டு வருகிறது. மேலும் பாதுகாப்பு பணிக்காக 2000 காவலர்கள் ஈடுபடுத்தப்பட்டுள்ளனர். தீயணைப்பு வாகனங்கள் மற்றும் தீயணைப்பு வீரர்களும் பாதுகாப்பு பணியில் ஈடுபட்டுள்ளனர். இன்று திருவாரூர் மாவட்டத்திற்கு உள்ளூர் விடுமுறை அளிக்கப்பட்டுள்ள நிலையில் 10ஆம் வகுப்பு பொதுத் தேர்வை தவிர இன்று நடைபெறவிருந்த மற்ற தேர்வுகள் நாளைய தினம் ஒத்திவைக்கப்பட்டுள்ளது. முன்னதாக விநாயகர், முருகன் தேர்கள் அதிகாலையில் வடம் பிடிக்கப்பட்டது. தியாகராஜர் தேரை தொடர்ந்து அம்பாள் மற்றும் சண்டிகேஸ்வரர் தேர்களும் வடம் பிடிக்கப்பட உள்ளது. கீழரத வீதியில் துவங்கிய தேரோட்டம் தெற்கு ரத வீதி, மேற்கு ரத வீதி, வடக்கு ரத வீதி வழியாக வலம் வந்து இறுதியாக மாலை 7 மணியளவில் நிலையடியை வந்து சேரும் என எதிர்பார்க்கப்படுகிறது.